ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய முப்பதாவது வாரத்தில் உள்ள குழந்தையின் வளர்ச்சியை பற்றியும் அந்த வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தில் கரு வளர்ச்சி எப்படி இருக்கும்னா, குழந்தையோட மூமெண்ட் வந்து அப்பப்போ தெரியும் உங்களுக்கு. அதுபோல் குழந்தைக்கு வந்து இந்த நேரத்தில் விக்கில் எடுக்க ஆரம்பிக்கும். முப்பதாவது வாரத்தில் குழந்தையோட வளர்ச்சி வந்து வேகமாக வளர்வதை உங்களுக்கு உணர்த்தும். இந்த வாரத்தில் குழந்தையோட எடை வந்து அதிகரித்து இருக்கலாம். அது மாதிரிக்கு குழந்தையை சுற்றியுள்ள அம்னோட்டிக் திரவம் வந்து குறைய ஆரம்பிக்கும். குழந்தையோட கண் பார்வை வந்து வளரக்கூடும். அது மாதிரிக்கு குழந்தையோட எலும்பெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும், அதாவது கடினமாக ஆரம்பிக்கும். குழந்தையோட சருமத்தில் வந்து கொழுப்பு படிய ஆரம்பித்து அவங்களோட தோல் வந்து சுருக்கமாக காணப்படும். இது வந்து அவங்க பெ குழந்த பிறந்த பின்னாடி சூடான வெப்பநிலையை உணர்றதுக்காக இந்த கொழுப்பெல்லாம் சேகரித்து வச்சுருக்கும் குழந்த. இந்த வாரத்தில் குழந்தையோட தலையில் வந்து முடி வளர ஆரம்பிக்கும், அடர்த்தியாக வளரும். குழந்த பிறந்தமே முடியோடையே குழந்த பிறக்கும். குழந்தையோட நீளம் வந்து பதினாறு அங்குலம் இருக்கலாம். அது மாதிரி குழந்தையோட எடை வந்து மூணு பவுண்ட் அளவுக்கு அதிகரிச்சிருக்கலாம். இந்த நேரத்தில் குழந்தையோட உயரமுமே வளரும். இன்னும் சில வாரங்களில் குழந்தையோட எடை நன்றாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த வாரத்தில் குழந்தை வந்து முட்டைக்கோஸ் அளவுக்கு இருப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, உங்களுக்கு முன்பை விட வயிறு வந்து நல்லா பெருசாக இருக்கலாம். லாஸ்ட்டு த்ரீ மந்தில் உங்களோட வெயிட்டுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களோட எடை வந்து எட்டு கிலோ வந்து அதிகரிச்சிருக்கும். லாஸ்ட்டு மூணு மாதம் வெயிட்டு கூடுது அப்படின்றதுக்கு கவலைப்பட தேவையில்லை. இது வந்து நார்மல் எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். இந்த மாதிரி டைமில் வேலை செய்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரிக்கு நம்மளோட பாடி வெயிட் வந்து அதிகமாக இருக்க மாதிரிக்கே இருக்கும். இந்த டைமில் உங்கள் வயிறு பெருசாகிறதுனால சிறுநீரக பையில் அழுத்தம் ஏற்பட்டு உங்களுக்கு அடிக்கடி யூரின் ஏற்படும். அது மாதிரிக்கு லாஸ்ட்டு மந்த் த்ரீ மந்தில் வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்போ குழந்த பிறக்க போகுது அப்படின்ற பயமும், சூப்பரசமாக நார்மல் டெலிவரி அப்படின்றத பற்றியும் சிசேரியனா அப்படின்றத பற்றியும் ஒரு பயம் ஏற்படும். அந்த மாதிரி பயம்லாம் இல்லாமல் மன அழுத்தம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்து பழகுங்க. அப்போ தான் உங்கள் குழந்தையோட வளர்ச்சியும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த டைமில் யோகா செய்யணும். அது மாதிரிக்கு மசாஜ் லைட்டாக செஞ்சு பழகுங்க. வயிற்றில் விளக்கெண்ணெய் போட்டு சுடுதண்ணி ஊற்றுனீங்கன்னா இடுப்பு வலி இல்லாமல் இருக்கும். இது எயிட் மந்த்துக்கு மேலே தான் இதை ட்ரை பண்ணணும். முன்னாடி சொன்ன மாதிரிக்கு மலச்சிக்கல் இருக்கலாம், மூல நோய் வரலாம், அதே மாதிரிக்கு நெஞ்செரிச்சல் அதிகரிக்கலாம், அது மாதிரிக்கு அடிக்கடி யூரின் போகலாம், அது மாதிரி கால் வீக்கம் இருக்கலாம், அங்கங்கே பிடிப்புகள் ஏற்படலாம், கான்ட்ராக்ஷன் கூட பொய்யான கான்ட்ராக்ஷன் வரும். முன்னாடி வயிறு பகுதி பெருசாக இருக்கிறதுனால பின்னாடி பேக் பெயின் ஏற்படலாம். கர்ப்பப்பை வெயிட்டு வந்து அதிகரிக்கிறதுனால காலில் ஓடக்கூடிய நரம்புகளில் வந்து அடைப்பு ஏற்பட்டு வெரிகோசின் மணிக்கு வரலாம்.
அடிக்கடி யூரின் போகிறனால உங்களுக்கு டயர்டு அதிகமாக இருக்கலாம். வயிறு பெருசாகிறனால ஒன் சைடாக படுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். பில்லோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரிக்கு வயிற்றில் அரிப்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா வயிறு விரிவடைகிறனால அரிப்பு ஏற்படும். அதுக்கேற்ற மாதிரிக்கு மாய்ஸ்சரைசர் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி நீங்கள் போடும் போது அரிப்பு கொஞ்சம் கம்மியாகும். அது மாதிரிக்கு எண்ணெயும் யூஸ் பண்ணலாம். இந்த டைமில் அசைவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக பயப்பட வேணாம். ஒரு நாளைக்கு வந்து ஆறு தடவை, அஞ்சு தடவை, இல்லை ஒம்பது தடவை அப்படி இந்த மணிக்கு அசைஞ்சால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா குழந்த மோஸ்ட்லி தூங்க தான் செய்வாங்க.
இந்த டைமில் உங்கள் குழந்த வந்து கையை மூடி திறப்பாங்க. அவங்க கண்கள் வந்து வெளியே இருக்கக்கூடிய ஒளியை வந்து பார்க்க முடியும். அதே மணிக்கு நீங்கள் பேசுகிறதையும் கேட்க முடியும். அவங்களோட செரிமான மண்டலமும் நுரையீரலும் வந்து முழுமையாக உருவாகிருக்கும் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் ஸ்கேன் பண்ணும்போது குழந்தையோ குழந்தை வந்து இடுப்பெலும்பு பகுதிக்குள்ளே தலையிலக்கா திரும்பி இருக்காங்களா, இடுப்பெலும்பு பகுதிக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிருக்காங்களா அப்படின்றத பற்றி பார்ப்பாங்க. இந்த வாரத்தில் கணவனும் மனைவியும் உடலுறவு கொள்வது நல்லது. அப்போ தான் நார்மல் டெலிவரிக்காக வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.